உணவே மருந்து, மருந்தே உணவு என்ற குழுவில் பயணிக்க அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உலகநாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, வீரம் விவேகம் அது இதுன்னு என்னமோ லட்சியம்லாம் சொல்கிறீங்க ஐயா. என்னங்க ஐயா ஒன்றுமே புரியலைங்க. புரியலையா? அப்படியா? விவரமா சொல்லட்டுங்களா? சொல்லுங்க ஐயா. நம்ம உடம்புலங்க இந்த மூணு சுவை இருந்தாதான் அட்ரீனல் சுரபி என்று ஒரு சுரபி இருக்குது, அதை தூண்டி விடும். அதை தூண்டி விட்டு டெல்டா ஸ்டோன் அப்படின்ற சுரபியை தூண்டி விடும். மூளையில் இருக்கிற செல்கள் அனைத்தும் கோடானு கோடி மூளை இருக்கிற செல்களை தூண்டி விட்டு அப்போ நமக்கு மூளை நல்ல அறிவை கொடுத்து நம்ம சம்பாதிக்கணும், பெரிய கோடீஸ்வரனாக வரணும் என்ற உணர்வை கொடுக்கக்கூடியது இந்த மூணு சுவைகள் தான். அதனால தாங்க ஐயா பார்த்துட்டு வரோம். ஐயா நாளைக்கு பார்க்கலாங்க ஐயா மற்றதை.